வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது தேவனுடைய ஆலயத்தில் ஐம்பத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். சங்கீதக்காரன் தாவீதுக்கு எதிராய் காணப்பட்ட சத்துருவை பார்த்து தாவீது சொன்னது, பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது, நீ கேடுகளை செய்ய எத்தனம் பண்ணுகிறாய் என்று சொன்னான். தாவீதோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருந்தான். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருந்தான். கர்த்தரை என்றென்றைக்கும் துதித்தான். கர்த்தருடைய நாமத்திற்கு காத்திருந்தான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக காணப்பட்டான். ஆம், நீங்களும் தாவீதைப் போல தேவனுடைய ஆலயத்தில் காணப்படுவோம் ஆனீர்களானால் தேவன் உங்களையும் நிச்சயம் செழிப்பாக்கி ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.